Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் பங்குனி உத்திரம். பங்குனி மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர கடவுள் யாருன்னா முருகப்பெருமான் தாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். பொதுவாக பங்குனி உத்திரத்தில் முருகப்பெருமான் வழிபாடு செய்வோம், சிவ வழிபாடு செய்வோம், குலதெய்வ வழிபாடு செய்வோம். வேற என்ன இந்த நாளில் வந்து சிறப்பு இருக்குது அப்படின்னா, விழாக்களோட மொத்த சங்கமுமே இந்த பங்குனி உத்திரத்தை தாங்க சொல்லலாம். ரொம்ப சிறப்புகள் இருக்குங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்காக நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதை வந்து மற்றவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. என்னுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டே இந்த நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது கேட்க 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 உங்களுக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல பங்குனி உத்திரம் அன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, அது வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை போயிட்டு கோவிலில் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, மறக்காமல் குலதெய்வ வழிபாட்டை செஞ்சிடணுங்க. இது வந்து பங்குனி உத்திரத்துக்கு மட்டும் இல்லைங்க, எந்த தெய்வ வழிபாடு நாம் செய்கிறதா இருந்தாலும் முதல்ல நம்மளுடைய குலதெய்வத்தையும் விநாயகரையும் வழிபாடு செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து மற்ற வழிபாடுகளையும் நம்ம செய்ய தொடங்கணுங்க. மாதந்தோறும் தான் உத்தர நட்சத்திரம் வருது அப்படின்னாலும் பங்குனி மாதத்தில் வர உத்தரத்துக்கு வந்து பெருமை ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஏன்னா தெய்வங்களே தேர்வு செஞ்சு கொண்ட நட்சத்திரம் அந்த பங்குனி உத்திர திருநாளுங்க. பார்வதி தேவி சிவபெருமான் கல்யாணம், முருகப்பெருமான் தெய்வ யானை கல்யாணம், ஆண்டாள் ரங்கநாதர் கல்யாணம், மீனாட்சி சுந்தரேஸ்வர் கல்யாணம், இப்படி தெய்வீக திருமணங்கள் பலவும் பங்குனி உத்திரத்துல தாங்க நடந்தது அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இது மட்டுமான்னு கேட்டால் இது மட்டும் இல்லைங்க, நிறைய இருக்குங்க. ராமாயண சகோதரர்கள் நால்வருக்கும் மிதிலையில் இந்த திருநாளில் தான் கல்யாணம் நடந்ததுங்க. ராமர் சீதா, பரதன் மாண்டவி, லக்ஷ்மணன் ஊர்மிளா, சத்ருகன் சுருதகீர்த்தி அப்படின்னு இதிகாச ஜோடிகள் திருமணத்தில் இணைந்தது இந்த பங்குனி உத்திர திருநாளில் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஐயப்பன் வந்து பந்தள ராஜாவுக்கு மகனாக பிறந்ததும், பாண்டவர்களில் அர்ஜுனன் தோன்றியதும், முருகப்பெருமானை தேடி சென்று மணந்த வள்ளி அவதாரமும் பங்குனி உத்திரத்துல தாங்க நடந்தது. பங்குனி உத்திர விரதத்தை சிறப்பாக கடைபிடிச்சதுனால தான் மகாவிஷ்ணுவோட மார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடிச்சாங்க அப்படின்னு புராணங்கள் சொல்றாங்க. சிவபெருமானுக்கு முருகன் பிரணவ உபதேசம் சொன்னது அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையாவாக ஆனதும், நெற்றிக்கண் நெருப்பில் மாண்டு போன மன்மதனை சிவபெருமான் மீண்டும் எழுப்பி தந்ததும் பங்குனி உத்திரத்துல தான் நடந்ததுங்க. ஸ்ரீ பிரம்மாவே கொண்டாடிய முதல் உற்சவம் அப்படின்னா பங்குனி உத்திர திருவிழா அப்படின்னு தல புராணம் சொல்லுதுங்க. ஸ்ரீ ராமானுஜர் பெருமாளோட திருவடியை அடைய தேர்வு செஞ்சதும் இந்த புண்ணிய நாளை தாங்க. காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்ததும் பங்குனி உத்திர திருநாளில் தாங்க.
இது மட்டுமான்னு கேட்டால் இல்லைங்க, இன்னும் நிறையவே இருக்குது. ஒரு படத்தில் வடிவேலு சொல்கிறேன் பாரு, போதும் போதும் போதும், லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டே இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி இந்த பங்குனி உத்திர திருநாளோட லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்குங்க. இதோட முக்கிய சிறப்பு என்னென்னா, தமிழில் 12வது மாதம்னா அது பங்குனி மாதம். 12வது நட்சத்திரம் அப்படின்னா உத்திர நட்சத்திரம். இந்த 12வது மாதமும் 12வது நட்சத்திரமுமான உத்திர நட்சத்திரம் இணைய புனித நாள் தான் பங்குனி உத்திரம். சந்திர பகவான் வந்து 27 நட்சத்திர கன்னியர்களை மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் பங்குனி உத்திர திருநாள் தாங்க. பழனியில காவடி உற்சவம், மயிலாப்பூர்ல 63 உற்சவம், சுவாமி மலையிலையும் திருச்செந்தூரிலும் வள்ளி கல்யாணம், திருப்பரங்குன்றத்துல தெய்வ யானை கல்யாணம், காஞ்சிபுரத்துல கல்யாண உற்சவம், மதுரையில மீனாட்சி திருமணம் அப்படின்னு பங்குனி உத்திர திருநாள்ல விழாக்களோட சங்கமம் ரொம்ப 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 அதிகங்க. சைவ வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, வைணவ வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குங்க. இந்த இரு சமய வழிபாடுகளிலும் பங்குனி உத்திரம் போல வேற எந்த மாதத்திலும் இவ்வளவு சிறப்பான விழா வர்றதில்லைங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் நடக்கிற விழாக்களை மிக முக்கியமான பெருவிழா அப்படின்னா அது வந்து பங்குனி உத்திர திருவிழா தாங்க. பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஊடல் நிகழ்ந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தது இந்த பங்குனி உத்திர திருநாளில் தாங்க. பக்கத்தில் பக்கத்தில் கல்யாண கோலமாக எழுந்தருளி சேர்ந்து சேவை சாதிப்பாங்க. இது வந்து ஆலய 5வது திருச்சுற்றுல பங்குனி உத்திர மண்டபத்தில் நடக்குங்க. பங்குனி உத்திர பெருவிழா தினத்தன்று காலையில் நடக்கிற இந்த வைபவத்தை கண்குளிர தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா திருமண பேரு உண்டாகும், பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேர்வார்கள் அப்படின்றது ஐதீகங்க. இணைந்து வாழ்கின்ற தம்பதிகள் வந்து மேலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு கருத்து ஒற்றுமையோட வாழ்வாங்க அப்படின்றதும் நம்பிக்கைங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு கன்னி பெண்கள் கல்யாண விரதம் இருந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலில் திருமண கோல தெய்வங்களை தரிசனம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கும் கல்யாண வைபோகம் தான். இந்த பங்குனி உத்திர திருநாளை வந்து கல்யாண திருநாள் அப்படின்னு கூட சொல்றது உண்டுங்க. அதே போல திருமழப்பாடியில நந்தி கல்யாணம் கண்டால் முந்தி கல்யாணம் தான். இதை வந்து ஒரு பழமொழியாகவே சொல்லுவாங்க. திருமழப்பாடியில் நந்தி கல்யாணத்தை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து முன்னாடியே கல்யாணம் ஆயிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆனதாகவும் சொல்லப்படுதுங்க. அதோட மேலும் சிறப்பு சேர்வதாக பங்குனி உத்திரத்தில் நாம் ஏற்றுற தீபத்தில் சிவனும் பார்வதியும் சேர்ந்து ஐக்கிய சுரூபமாக காட்சி தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் அன்னைக்கு வந்து திருவிளக்கு பூஜை சேர்ந்து பாவங்களை விலக்கி பகை அகற்றி புண்ணியம் பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பங்குனி உத்திரம் அன்னைக்கு நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, எந்த ஆலய விழாவில் கலந்துக்கிட்டாலும் சரி, மறக்காமல் குலதெய்வ வழிபாட்டை செய்யணுங்க. குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வழிபாடுங்க. எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறதா இருந்தாலும், எந்த விரதத்தை நம்ம தொடங்குறதா இருந்தாலும் முதல்ல குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் மற்ற தெய்வங்களுடைய அருளாசியம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ விஷயங்களையும் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா பங்குனி உத்திரம் அப்படின்றது இவ்வளோ சிறப்புகள் மிகுந்த நாளை நம்ம மிஸ் பண்ணலாமா?
யாருமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தாங்க இவ்வளோ விஷயங்களை நான் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து பங்குனி உத்திரத்தோட சிறப்புகள் பற்றி பார்த்துட்டோம். அது என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? பங்குனி உத்திரம் 2025ஆம் ஆண்டில் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. பொதுவாக உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றா சேர்றனால தான் வந்து பங்குனி உத்திர நாளாக நம்ம கொண்டாடுவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து வியாழக்கிழமை, அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் 2:07 மணிக்கு உத்திர நட்சத்திரம் தொடங்கிடுதுங்க. தொடங்கின உத்திர நட்சத்திரம் வந்து 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6:11 மணி வரை மட்டும்தாங்க இருக்குது. ஆனால் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி காலை 4:13 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:03 வரை மட்டும்தான் பௌர்ணமி திதி இருக்குங்க. இருந்தாலும் பங்குனி உத்திரம் அப்படின்றது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படுகின்ற ஒரு விரத நாள் அப்படின்றதுனால உத்தர நட்சத்திரம் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கணுங்க. பங்குனி உத்திர நாளில் முக்கியமான 6 விஷயங்களை செய்கிறதுனால முருகப்பெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்றதும் ஐதீகங்க. அந்த 6 விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அன்னைக்கு எப்படி நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா காலையில் வெள்ளிக்கிழமை அதிகாலையிலேயே எழுந்துக்கணுங்க. அதாவது வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நாம் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணுங்க. எப்போவுமே விரதம் தொடங்குற நாள் வந்து முழுமையாக குளிக்கணும். முழுமையாக குளிக்கிறது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம தலைக்கு குளிக்கிறது தான் வந்து முழுமையாக குளிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு உடம்பு சரியில்லை, தலைமால தண்ணி ஊற்றினா நமக்கு ஆகாது அப்படின்ற பட்சத்தில் மேலுக்கு குளிக்கலாம். மற்ற நாளில் ஓகே, பட் விரதம் இருக்கிறோம் அப்படின்னா ஃபுல்லாக குளிக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயங்க. குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றிட்டு முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். விரதம் அப்படின்றது அவங்கவுங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்பங்க. சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், சாப்பிடாம விரதம் இருக்கலாம். ஒரு சிலர் வந்து முருகப்பெருமானுக்காக மாலை போட்டெல்லாம் விரதம் இருக்கிறாங்க. ஒரு நாளாவது நம்ம வந்து இந்த திட உணவுகளை எடுத்துக்காம திரவ உணவுகளை எடுத்துக்கலாம். அதாவது வந்து ஜூஸு, பால் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் பச்சை தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருப்பாங்க. இது வெயில் காலம் அப்படின்றதுனால தண்ணி குடிக்காமல் விரதம் இருக்காதீங்க. எந்த சாமியும் கடுமையான விரதத்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது இல்லைங்க. நாம உடம்பை வருத்தி சாமிக்காக நாம் இருக்கிறது. கடவுள் நமக்கு வந்து கஷ்டங்களை கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த கஷ்டத்தை நாம் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வர கஷ்டங்கள் குறைஞ்சிரும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நம்ம விரதம் இருக்கிறோம். ஸோ காலையில் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். விரதம் அப்படின்றது உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. முருகரோட படம் இருந்தால் நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இல்லை சிலை வச்சுருக்கிறீங்க, முருகரோட சிலை வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அபிஷேகம் பண்ணிக்கலாம். எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணலாங்க. குறைந்தபட்சம் ஒரு 6 அபிஷேகம் பண்ணிக்கிறது விசேஷம். ஏன்னா வந்து முருகப்பெருமானுக்குரிய உத்தர நட்சத்திரம் பங்குனி உத்திரம் அப்படின்றதுனால முருகப்பெருமானை நல்லா குளிர குளிர அபிஷேகம் பண்ணலாங்க. அபிஷேகம் பண்ணி அழகாக அலங்காரம் பண்ணி உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்கள் வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க.
எதுவுமே கட்டாயம் கிடையாதுங்க. முருகப்பெருமான் கிட்ட முருகப்பெருமான் நம்ம கிட்ட கேட்குறது உண்மையான அன்பு. உண்மையான அன்போட வெளிப்பாடு அப்படின்னா கண்ணீர் மட்டும்தாங்க. நீங்கள் வந்து மனம் உருகி கண்ணீர் மல்கி முருகப்பெருமான் கிட்ட என்ன கேட்டாலும் கொடுப்பாருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக பங்குனி உத்திர நாளோட சிறப்புகள் வந்து நான் நிறைய சொல்லிட்டேங்க உங்களுக்கு. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எளிமையான முறையில் வழிபாடுங்க. நீங்கள் படம் இல்லை, சிலை இல்லை, வேல் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. ஒரே ஒரு தீபம் ஏற்றுங்க. அது வந்து நெய் தீபமாக ஏற்றுனா ரொம்ப விசேஷம். அந்த தீபத்தோட ஒளியில் முருகப்பெருமான் இருக்கிறதா நினச்சி வழிபாடு செஞ்சால் கூட முருகரோட பரிபூரணமான ஆசீர்வாதம் கிடைக்குங்க. பக்கத்தில் முருகர் கோவில் இருந்து அங்கே போங்க. உங்களால் முடியும் அப்படின்னா அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. பால், பன்னீர், திருநீர், இளநீர், இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருளை வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டுங்க. ஒரு சிலர் வந்து மொத்தமாக, அதாவது வந்து அபிஷேகத்துக்கு தேவையான மொத்தமான பொருட்களை ஒரு சிலர் ஏற்றுப்பாங்க, இருக்கிறவங்க ஏற்றுப்பாங்க. நம்மளால் முடியும் அப்படின்னா ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலாம், 2 பொருள் வாங்கி கொடுக்கலாம், பூ வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி கோவிலுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து வாங்கி கொடுக்கலாங்க. வாங்கி கொடுத்துட்டு முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு, நீங்கள் கோவிலில் போய் முருகரை தரிசனம் பண்ணிட்டாலும் வீட்டுக்கு வந்து சாயந்தரமாக ஒரு தீபம் ஏற்றிட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், ஒரு சிலர் படையல் போட்டு கூட வழிபாடு செய்வாங்க. இலை போட்டு வடை பாயசம்லாம் செஞ்சு படையல் போட்டு கூட வழிபாடு செய்வாங்க. இல்லைன்னா எளிமையாக ஒரு கிளாஸ் பால் வச்சு கூட விரதத்தை முடிச்சுக்கலாங்க. விரதத்தை முடிச்சுட்டு எளிமையான சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. ஸோ இப்படி தான் விரதம் இருக்கணும், இப்படி தான் நான் இருப்பேங்க. இதுதான் ப்ரொசீஜரானு கேட்டால் எனக்கு தெரியாது. நான் இருக்கிறத தான் உங்களோட நான் சொல்லிக்கிறேங்க. அன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இப்போ ஓம் விளக்கு வச்சுருக்கிறவங்க ஓம் விளக்கு ஏற்றலாம். 6 வெற்றிலையில் 6 தீபம் ஏற்றலாம். இல்லை 6 வெற்றிலை ஒன்றா வச்சு நடுவில் ஒரு தீபம் ஏற்றலாம். இப்போ முருகப்பெருமான் வழிபாடு அப்படின்னாலே வெற்றிலை தீபம் அப்படின்றது ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு பவர் இருக்குங்க. பவர் இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்க. பங்குனி உத்தரத்தன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய 6 விஷயங்கள். முதல் விஷயம், பங்குனி உத்தரத்தன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு சிவன் பார்வதி அப்படி இல்லைன்னா முருகன் தெய்வ யானையை வழிபடணுங்க. அங்கு நடக்கிற திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்துக்கிறதுனால செல்வ வளம், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தெய்வீக அருள் இது எல்லாமே கிடைக்குங்க. கோவிலுக்கு போயிட்டு இறைநாமங்களை சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நம்ம வீட்டில் ஒரு தரம் அதாவது வீட்டில் வந்து நம்ம 100 தரம் சொல்கிற இறைநாமங்கள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு தரம் சொன்னாலே அதுக்கு வந்து 100 தரம் சொன்ன பலன் நமக்கு கிடைக்குங்க. ஸோ வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு அந்த திருமண விழாவில் வந்து கலந்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம் வந்து அபிஷேகங்க. பங்குனி உத்திரம் அன்னைக்கு கோவிலில் நடக்கிற அபிஷேகத்துக்கு வேண்டிய பால், தேன், தயிர், விபூதி, இளநீர் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இதனால் தெய்வங்களோட மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்களையும் அளிப்பாங்க அப்படின்றத நம்பிக்கைங்க. தெய்வ அபிஷேகங்கள் செய்கிறதுனால கர்மாக்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எல்லாமே வாங்கி கொடுக்கணும் முடியாதுங்க, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுக்கலாம். மூணாவது வந்து ரொம்ப ஃபேமஸ் பங்குனி உத்திரம் அப்படின்னாலே காவடி எடுக்கிறது. பங்குனி உத்திரம் அன்னைக்கு காவடி எடுக்கிறது ரொம்ப விசேஷங்க. முருகருக்கு காவடி எடுக்கிறதுனால முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளை பெற முடியும். தெய்வ சிந்தனையோடு பக்தி பாடல்களை பாடிக்கிட்டே தோளில் வந்து காவடி எடுத்துகிட்டு வர்றதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற மன சுமைகள் அனைத்தையுமே முருகப்பெருமான் போக்கிடுவார் அப்படின்றது நம்பிக்கைங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு பார்க்கலாம், பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய பேர் பண்ணுவாங்கங்க. அது வந்து ரொம்ப நல்லது. நம்மளால் பண்ண முடியலன்னா கூட அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஒரு தண்ணி கொடுக்கலாம், ஒரு மோர் கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது இன்னுமே புண்ணிய பலனை நமக்கு சேர்க்குங்க. அடுத்து வந்து விரதம் கடைபிடிக்கிறதுங்க. பங்குனி உத்திரம் அன்னைக்கு உணவை தவிர்த்து விரதம் இருந்து முருகனை நோக்கி மந்திர ஜபம் செய்கிறது, தியானம் பண்ணுறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்புங்க. இதனால நம்மளுடைய உடம்பும் மனசும் தூய்மையாகி நம்மால் தெய்வத்தோட நெருங்கிய தொடர்பை நம்மளால் ஏற்படுத்திக்க முடியுங்க. தெய்வீக அருளால் கடந்த காலங்களில் செய்த தவறுகள் எல்லாமே மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரதம் இருக்கலாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்க இருப்பீங்க சுகருக்காக. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் எளிமையான உணவை எடுத்துக்கிட்டு மாத்திரை எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்றதுக்காக சாப்பிடாம இருந்தீங்களா உடல்நிலை மோசமாயிடும். ஸோ அவங்கவுங்க உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி விரதம் இருக்கலாம். நம்மளால் முடியும், நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே எதுவும் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து வந்து முக்கியமானது தானம் செய்கிறதுங்க. பங்குனி உத்திரத்தன்னைக்கு கோவிலில் நடக்கிற பூஜைகளுக்கு பூ, பழங்கள், தேங்காய், விளக்கு இதெல்லாமே வாங்கி கொடுக்கலாம். இது வந்து கடவுளை சரணடைவதை குறிப்பது. அதே போல் ஏழைகளுக்கு, இல்லாதவங்களுக்கு உணவு, உடை, தேவையான பண உதவி இதெல்லாமே செய்யலாங்க. இதனால் நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள் குறையும் அப்படின்றதும் ஒரு நிஜமான விஷயங்க. இது வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் செய்யணும் அப்படின்னு கிடையாதுங்க. வாய்ப்பு இருக்கும்போது ஒரு உயிருக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம 7 7 ஜென்ம தலைமுறையும் காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மனுஷங்களுக்கு தான் செய்யணும் அப்படின்னு கிடையாதுங்க. எந்த உயிரினங்களுக்காவது வயிறார ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கணும். அது நாயாக இருக்கலாம், பூனையாக இருக்கலாம், காக்காவாக இருக்கலாம், குருவிகளாக இருக்கலாம், எறும்பாக இருக்கலாம். இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் ஒரு நாளைக்கு ஒரு உயிருக்காவது உணவு கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பங்குனி உத்திர நாளில் மந்திர ஜபங்கள் செய்கிறது, புனித நூல்களை வாசிக்கிறது, தெய்வீக கதைகளை கேட்பது புண்ணியமான பலன்களை நமக்கு தருங்க. குறிப்பாக திருப்பாவை, திருவெம்பாவை, கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், வேல்மாறல் இந்த மாதிரி தெய்வீக நூல்களை படிக்கலாங்க. குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குறிப்பிட்ட தெய்வத்திற்குரிய மந்திரங்களை நாம் ஜபிக்கலாம். அன்னைக்கு ஃபுல்லாக வந்து கந்த சஷ்டி கவசம் சொல்கிறது, வேல்மாறல் படிக்கிறது, அப்படி இல்லைன்னா வந்து கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் அதெல்லாமே செய்யலாம். அன்னைக்கு வந்து வேலை நாள் வேறங்க. ஸோ இதெல்லாம் உங்களால் படிக்க முடியல அப்படின்னா ஓம் சரவணபவ, இதுக்கு மேலே மந்திரம் எதுவுமே கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா கூட காலையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை ஒரு 6 தரம் சொல்லிவிட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு வேலைக்கு போகலாம். சாயந்தரம் வீட்டுக்கு வந்த உடனே குளிச்சுட்டு, வாய்ப்பு இருந்தால் குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு பூஜை அறைக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றிடுங்க, ஒரு கிளாஸ் பால் வச்சுடுங்க. ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை ஒரு 6 தரம் சொல்லுங்கள், போதும். முருகரோட பரிபூரண ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.